இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கிய சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்னா, நம்ம பைரவிக்கு கிடைத்த புதிய ஆதாரத்தை பற்றி தாங்க. ஏன்னா இந்த அஞ்சலியோட சுயரூபம் என்ன அப்படின்ற உண்மை வந்துட்டு நம்ம பைரவிக்கு தெரிய வந்துடுச்சு. சிந்தாமணி எதுக்கு இந்த ஒரு வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு இருக்காங்க, அதே சமயம் நம்ம கார்த்திகோட மனசுக்குள்ளே வந்துட்டு இந்த பைரவி இந்த ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது, இந்த சிந்தாமணி அஞ்சலி ரெண்டு பேரும் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்ற உண்மையை வந்துட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்களான்னா இந்த அஞ்சலியை கம்பேர் பண்ணுற போது இந்த இலக்கியாவே எவ்வளோவோ பரவாயில்ல. ஏன்னா இந்த இலக்கியம் வந்துட்டு பண்ணுற தப்பை மட்டும்தாங்க சொல்லி காமிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த அஞ்சலி இந்த சிந்தாமணி சேர்ந்துக்கிட்டு நம்ம கார்த்திகே வந்துட்டு துளி அளவு கூட வந்துட்டு இந்த சொத்து மதிப்பு நகை பணம் எதுவுமே வைக்கக்கூடாது, மொத்தமே வந்துட்டு என் பேருக்கு மாற்றணும் அப்படின்ற ஒரு முடிவில் தாங்க இருக்காங்க. இந்த ஒரு உண்மையை வந்துட்டு நம்ம கண்டுபிடிச்சதும் பைரவிக்கு பயங்கரமான ஆத்திரம். அடி அஞ்சலி, உன்னை வந்துட்டு நான் பாவம் பார்த்து இந்த ஒரு வீட்டுக்குள்ளே சேர்த்தது தப்பு, இப்போ நீ எனக்கே வந்துட்டு ஆப்போசிட்டாக எதிர்மாற வந்துட்டு நீ சில பல காரியங்களை பண்ணிகிட்டு இருக்க, எல்லாம் இந்த எஸ்எஸ்கேவோட தயவுனால் தானே பண்ணிகிட்டு இருக்க, கண்டிப்பாக உங்கள் ஃப்ராட் வேலை எல்லாத்துக்கும் வந்துட்டு நான் முற்றுப்புள்ளி வைக்கிறேன், இதுக்கு மேலே வந்துட்டு நான் ஓய மாட்டேன் அப்படின்னு நம்ம பைரவி வந்துட்டு இப்போ எல்லா உண்மையுமே வந்து இந்த கார்த்திக்கு தெரியப்படுத்த போகிறேங்க. ஏன்னா அஞ்சலியோட சுயரூபம் வந்துட்டு எதுக்கு இப்படி மாறுது, அஞ்சலி வந்துட்டு எதுக்கு இப்படி பணத்தாசை பிடிச்ச ஒரு மிருகம் மாதிரி நடந்துட்டு இருக்காங்க அப்படின்றது தாங்க வரப்போகிற எபிசோடில் பார்க்க போகிறோம். ஒரு பக்கம் வந்துட்டு இந்த தக்ஷாசின் இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் இலக்கியாவை கௌதம வீட்டு விட்டு விரட்டுறதுக்கு மட்டும்தான் உதவி பண்ணாங்க நம்ம அஞ்சலிக்குன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அதுதாங்க கிடையாது. இந்த தக்ஷாயினி பொறுத்த வரைக்கும் இந்த எஸ்எஸ்கேவை ஜெயிலில் போட்ட ஒரு காரணத்தினால்தான் இந்த இலக்கியாவை இந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே விரட்டுறதுக்கு உதவி பண்ணாங்கன்னு ஒரு பக்கம் நம்ம பைரவியே நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இது அது கிடையாதுங்க. இந்த ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிற மொத்த சொத்து மதிப்பும் அதே சமயம் இந்த டாக்குமெண்ட்டு இந்த நகை பணம் எல்லாமே வந்துட்டு இலக்கியாவும் கௌதமும் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிற போது நம்ம எஸ்எஸ்கேவால் ஆள முடியலைங்க. இப்போ இந்த அஞ்சலி கிட்ட சொல்கிற பொய்யினால இந்த அஞ்சலி வந்துட்டு எல்லாமே கார்த்திக் இந்த எஸ்எஸ்கே அப்பா பேரில் நம்ம மாற்றிடலாம், என்றைக்கு இருந்தாலும் வந்துட்டு அவங்க நம்ம பக்கம் தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி இந்த அஞ்சலியோட மைண்டே வந்துட்டு மாற்ற போகிறாங்க. இப்போ எல்லாமே வந்துட்டு கை மீறி போக போகுது. இந்த ஒரு உண்மை வந்துட்டு பார்த்ததை நம்ம பைரவிக்கு பயங்கர ஷாக்குங்க. சே, இவ்வளோ நாளாக வந்துட்டு நம்ம தப்பாக புரிஞ்சுக்கணும் கௌதம ஏன் இலக்கிய ஒரு பேச்சை கேட்டுட்டு இருக்கான்னு. ஆனால் இப்போ தான் தெரியுது இந்த அஞ்சலியோட சுயரூபம். சிந்தாமணி இந்த ஒரு வீட்டுக்குள்ளே நான் இருக்கவே கூடாதுன்னு அவ்வளோ ஆணித்தனமாக சொல்லிட்டு இருக்கேன். இந்த கார்த்திக் இந்த அஞ்சலி வந்துட்டு அதை மறுத்துட்டு இருக்காங்க. இதை வந்துட்டு எப்படியாச்சும் தடுத்து நிப்பாட்டணும்னு ஒரு பக்கம் ரொம்பவே ஆக்ரோஷமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக வரப்போகிற இந்த ஒரு சாபத்தை வந்துட்டு யாராலுமே தடுக்க முடியாதுங்க. நம்ம கௌதம் வந்துட்டு இவங்க மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுட்டு இருந்தாங்க. அந்த நம்பிக்கையை சுக்கு நூறாக உடச்சது மட்டும் இல்லாமல் அவங்கள நடு தெருவில் வந்துட்டு இப்போ பழி வாங்கிட்டு இருக்காங்க. இதுக்கான தண்டனை எல்லாத்தையுமே வந்துட்டு நீங்கள் அனுபவிக்குவீங்கன்னு ஒரு பக்கம் நம்ம இலக்கியோட சாபம் தான் இவங்கள விரட்டிட்டு இருக்கு. ஏன்னா வந்துட்டு இந்த பைரவி வந்துட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இந்த அஞ்சலி இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு மாறுவாளா அப்படின்னு. மாறினது மட்டும் இல்லாமல் இப்போ அடுத்தபடியாக நம்ம கார்த்திக்கிட்ட இருக்கிற கார்த்திக் மேலே இருக்கிற அந்த ஒரு சொத்து பத்தை எல்லாமே வந்துட்டு இவ பேருக்கு மாற்றணும்னு தாங்க ரொம்பவே துள்ளிட்டு இருக்கா. ஆனால் இதுக்கு மேலேயும் வந்துட்டு நம்ம பைரவி பொறுமையாக இருந்தாவா கண்டிப்பாக ஏமாறதாங்க கடைசியில் ஒரு முற்றுப்புள்ளியாகவே மாறப்போகுது. ஏன்னா இந்த பைரவி வந்துட்டு இந்த ஒரு வீட்டில் அங்கீகாரமாக இருக்கணும்னு மட்டும்தான் நினச்சிட்டு இருக்கா. ஆனால் இந்த அஞ்சலி வந்துட்டு இந்த ஒரு வீட்டிலே நான் தான் வந்துட்டு எல்லா இடத்துலையுமே இருக்கணும், மொத்தமே வந்துட்டு என் பேரில் தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு. மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன்.